பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என் பணிவார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆர்கே வெள்ளி மேகம் இந்த படத்துக்கும் எனக்கும் ஒரே ஒரு சம்பந்தம் தான். தம்பி கௌரிஷ் வந்து என்னை அழைச்சாரு, நீங்க வரணும் அப்படின்ட்டு. வந்த பின்னால நிறைய சம்பந்தம் ஆயிடுச்சு. இப்போதைக்கு அவர் இயக்குனர் சைனு சவக்காடன் பேசும்போது ஒரு சம் ஒரு தொடர்பு உருவாயிடுச்சு. ஆஹ் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களை பத்தி அவர் போய் பார்க்க போனதை பத்தி சொல்லியிருந்தாரு. உண்மையிலே அவரை சந்திக்கிறதுக்கு ஒரு ஃபார்மாலிட்டியோட நீங்க போயிருந்தா நிச்சயமா அவர் உங்களை சந்திச்சிருப்பாரு. ஏன்னா நீங்க ஒரு அஞ்சு ஆறு படங்கள் எடுத்த டைரக்டர், அதை நீங்க ப்ராப்பரா போகல அப்படின்ற மாதிரி தெரியுது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மலையாள படம் மார்கோனி மத்தாய், அந்த படத்தை வந்து சத்யன் தெரியும் இல்லையா? சத்யன் அவருக்கு தெரிஞ்சிருக்கும், அவருக்கு ப்ரொடியூசர் கூட தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. சத்யம் ஆடியோ ஓனர் சத்யன் தான் தயாரிச்சாரு. அந்த படத்தை வந்து தமிழ் ரைட்ஸ் நான் தான் வாங்கினேன். அதுல வந்து ஒரு தமிழ் ஆர்டிஸ்டாவே விஜய் சேதுபதியாவே நடிச்சிருப்பாரு. அந்த படத்தை நான் ஒரு விலைக்கு வாங்கி எனக்கு ஒரு நல்ல லாபத்துக்கு நான் வேற ஒருத்தருக்கு வித்துட்டேன் அந்த படத்தை. அந்த தயாரிப்பாளர் விஜய் சேதுபதி சாரை வந்து அணுகுன முறையும் அவர் மலையாளிகளுக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்தாரு அப்படிங்கிறதையும் என்கிட்ட நேரடியா சொல்லியிருக்காரு. ஒருவேளை நீங்க அவருடைய இப்ப குமாரன் இருக்காங்க, சிவாஜி பிலிம்ஸ் குமாரன், அவரை நீங்க நேரடியா போய் பார்த்து உங்களை பத்தி நீங்க எடுத்து சொல்லியிருந்தீங்கன்னா நிச்சயமா அவர் கண்டிப்பா உங்களுக்கு எதனா ஒரு போட்டோ தானே, நீங்க சொன்ன மாதிரி நீங்க என்ன நாலு சென்ட் அஞ்சு சென்ட் நிலமா கேட்க போனீங்க, ஒரே ஒரு போட்டோ தானே, கண்டிப்பா அவங்க கொடுத்துருப்பாங்க. நீங்க அதை அணுகுன முறையில ஏதோ ஒரு சின்ன தடங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த முறை ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா அவர் செய்வார், செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நம்ம நினைக்கிற நேரத்துக்கு அவங்க வரணும்னு நினைக்காம நம்ம அவங்களுக்கு ஒரு நேரம் கொடுத்து கண்டிப்பா அணுகுனா செய்வாங்க. என்னன்னா ஒரு காலகட்டத்துல போராடினாங்க சினிமால, அடுத்து வந்த காலகட்டத்துல அவங்க புகழ்பெற்ற நடிகர்கள் ஆயிட்டாங்க. நிறைய தடைகள் இருக்கும் அவங்களுக்கு, சிலரை சந்திக்கிறதுக்கு இல்ல மற்ற விஷயங்களுக்கு. அதுதான் அவங்களுடைய குறையா இருக்குமே தவிர வேற எந்த குறையும் அவங்ககிட்ட இல்லை. ஏன்னா அவர் வந்து இந்த மாதிரியான நிறைய படங்களுடைய ஆஹ் அந்த வெளியீட்டை வந்து வெளியிட்டு இருக்காரு. அது அவருடைய எக்ஸ் பக்கத்துல, முன்னாள் ட்விட்டர் பக்கத்துல கூட நிறைய பகிர்ந்திருக்காரு. அதை தான் சொல்ல வந்தேன். அதே மாதிரி தயாரிப்பாளர் ஒரு படத்தை பத்தி பேசுறதுக்கு அப்புறம் தானே முன்னால பேசும்போது தமிழ் சினிமாவுக்கு போனா ஏமாத்திடுவாங்கன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு.
ஆஹ் தமிழ் பிலிம் வேர்ல்டு தான், சினிமாக்குள்ள தமிழ் சினிமா உலகம், அதைத்தான் சொல்றேன். ஆனா என்னன்னா உண்மையிலே எனக்கு ஒரு சின்ன அனுபவம் இருக்கு. என்ன காரணம்னா, நான் வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஒடியா, போஜ்பூரி, பெங்காலி இந்த மாதிரியான எல்லா திரைப்படத்துறையிலையும் பணியாற்றிருக்கேன். பொதுவா வந்து சினிமா உலகத்துல மட்டும் இல்ல, தமிழ் சினிமா உலகத்துல மட்டும் இல்ல, தமிழ் சினிமா டெக்னீஷியன்ஸ் மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயுமே அந்த என்ன சொல்றதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, பணத்தை ஆசை பிடிச்ச இல்ல வேற மாதிரியான ஆசை பிடித்த மனிதர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. அவங்களையெல்லாம் புறந்தள்ளிட்டு நல்லவர்களோடையும் சரியானவர்களோடையும் நம்ம போய் சேர்ந்துட்டோம்னாக்கா எல்லாமே சரியா நடக்கும். இது இங்கதான்றது இல்ல அங்க. ஏன்னா நீங்க சொன்னீங்கன்னு நானும் ஒண்ணு சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்றேன். நானும் நிறைய படங்களை மலையாளத்துல ரிலீஸ் பண்ணிருக்கேன். சரி, ஆமா, எல்லா துறையிலும் இருக்கு. அது அதெல்லாம் வந்து அதெல்லாம் ஏத்துக்கிட்டு நம்ம பண்ணணும். அதுக்கப்புறமா மற்ற விஷயங்களை தாண்டிட்டு படத்தை பத்தி வந்துருவோம். இந்த படத்துல எனக்கு பாடல்கள் ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மியூசிக் டைரக்டருக்கு வந்து அவருக்கு வந்து நான் உங்ககிட்ட இருந்தே ஓசி அவர் சால் வாங்கி அவருக்கு போட நினைக்கிறேன். அந்த மியூசிக் டைரக்டர் வர சொல்லு, ரொம்ப அற்புதமா போட்டிருந்தாரு. அதை இயக்குனர் ரொம்ப நல்லா எடுத்திருந்தாரு. அதை டைரக்டர் ரொம்ப நல்லா படமாக்கி இருந்தாரு. எனக்கு ஒரு ஆச்சரியமா இருந்த விஷயம் என்னன்னு கேட்டா, எங்க கூட ரொம்ப நெருக்கமா பழகிட்டு இருக்கிற, அதுவும் இல்லாம என்னுடைய ரெசி மீடியா மேக்கர்ஸ்ல ஒரு முதலீட்டாளரா இன்வெஸ்டரா இருக்கக்கூடிய கௌரிஷ் வந்து டான்ஸ் ஆடி இருக்காங்க இந்த படத்துல. டைரக்டர் அவரை வந்து டான்ஸ்ல ஆட வச்சிருக்காரு. தயாரிப்பாளர் அதுக்காக நிறைய ஒத்துழைச்சிருக்காரு. அதனால அவருக்கு வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் கௌரி சார்பில் வந்து நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you sir, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. எல்லா பாடல்களும் நல்லா இருக்கு, ட்ரெய்லர் நல்லா இருந்தது. அப்புறம் இந்த படத்துல வந்து ஒரு நடிப்பு அரக்கன் நடிச்சிருக்கான். யாருன்னு கேட்டீங்கன்னா விசித்திரன். வர வர நிறைய படம், ஒரு சமீபத்துல நிறைய படங்கள் பார்த்துட்டு இருக்கேன். அந்த படங்கள்ல பாத்தீங்கன்னாக்க அந்த கதாபாத்திரமாவே அப்படியே மாறி போயிடுறாப்புல. ஆஹ் இனிமே வந்து தமிழ் சினிமாவில ரொம்ப மிக முக்கியமான நடிகர்களுடைய பட்டியல்ல வந்து விசித்திரன் வந்துருவாருன்னு நினைக்கிறேன். ஆமா, இந்த பாடல் கூட அவருக்கு தயாரிப்பாளருக்கு எவ்வளவு பெரிய மனசு பாருங்க. விசித்திரனுக்கு ஒரு பாட்டு கொடுத்திருக்காரு, டைரக்டர் அதை பிரமாதமா எடுத்திருக்காரு. டைரக்டர் சார், விசித்திரன் சார்பிலே உங்களுக்கு என்னுடைய thanks sir. பெண் இருக்கீங்க, அந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சது, நல்லா இருக்கு. எல்லா பாடல்களுமே நல்லா இருக்கு. பர்டிகுலரா விசித்திரனோட சாங் ரொம்ப நல்லா இருக்கு. செமையா நடிச்சிருக்காப்ல. ஆனா வீட்டுல அடி வாங்குவாப்லன்னு நினைக்கிறேன். வாங்குவாரு கண்டிப்பா.
சென்டிமெண்ட்ஸ் தான்.
ரொம்ப நல்லா இருக்கு உண்மையிலே. ஆமா, ரொம்ப நல்லா பண்ணிருக்காப்ல. ஆனா கண்டிப்பா அடி வாங்குவான்னு நினைக்கிறேன். வீட்டுல வந்திருக்காங்களா? சரி விட்டுருங்க, ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. அப்புறம் இந்த இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, உங்க பேர் என்ன? வினிதா ரமேஷ். ஒரு தொகுப்பாளர் வந்து தூய தமிழ்ல அற்புதமான தமிழ் கவிதைகளை சொல்லி எல்லாரையும் வரவேற்கிறதும் இதை வந்து முன்னெடுக்கிறதும் ரொம்ப பெருமையா இருக்கு. உங்களுக்கு என்னுடைய என்னங்க நீங்க வேற, நாங்கெல்லாம் வந்து என்னன்னாக்க ஹியூமனிஸ்டுங்க.
இல்ல, நான் நிஜமா இந்த இடத்துல சொல்லணும்,
கரெக்டா சொல்லுதுன்னா மனிதநேய, அதாவது பெரியாரிஸ்ட் மாதிரி கடவுள் நம்பிக்கை ஏற்றவர்கள் நாங்க, மனிதர்களை மதிக்கிறவங்க. காலில் விழாதீங்க, பிடிக்காது.
தமிழ் பேசும்போது நிறைய பேர் வந்துட்டு இப்போல்லாம் வந்து நான் நான் வந்து தூர்தர்ஷன்ல வந்து பணிபுரியுறேன். தூர்தர்ஷன் கேந்திரால கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளா தொகுப்பாளினியா பணியாற்றிட்டு இருக்கேன். ஆனா ஒரு ஒரு விஷயம் சொல்லணும், கண்டிப்பா I have to டேரக்டருக்கு நிஜமா நான் வந்து thank பண்ணணும். He gave me, எனக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. நிஜமா இந்த இடத்துல எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததும் அவர் தான். So thank you.
வேற ரோல் கூடி செய்து
அப்படியா?
வேற ரோல் என்னமா டீச்சரா இருக்கு.
ஓ
படத்துல ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன், காஸ்டியூம் டிசைனராகவும் ஒர்க் பண்ணிருக்கேன். அ, தமிழ் எவ்வளவு பேர் மதிக்கிறீங்க அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அத ஒரு சார் வந்து நின்னு அதை கவனிச்சு சொல்லும் போது எனக்கு நிஜமா பெருமையா இருக்கு. நன்றி சார்.
இல்ல, தாங்கள் தமிழ் ஹெல்ப் பண்ணிருக்கு. தமிழ் லாங்குவேஜ் கொடுக்கறதுக்கு டயலாக் அதுக்கெல்லாம் நல்ல ஹெல்ப்.
அப்படியா? ஓகே, அதுக்கும் உங்க சார்புல நன்றிகள் சொல்லும், வாழ்த்துக்களும் சொல்லிக்கிறேன். அப்புறம் உண்மையே வந்து படம் வந்து இது இந்த இந்த படத்தோட டைரக்டரை பத்தியும் இந்த படத்தோட கேமரா, நான் வந்து மியூசிக் டைரக்டர் ரொம்ப உண்மையிலேயே நல்லா பண்ணியிருந்தாரு, அது இம்ப்ரெஸ்ஸா இருக்கு. அதுக்கு காரணம் இயக்குனர் தான். இயக்குனரும் அவருடைய ஒளிப்பதிவாளர். உங்க ஒளிப்பதிவாளர் பேர் என்ன? உங்க உங்க கேமராமேன் பேர் என்ன mister Sainu Chavakadan sir?
Tons Alex, directorate of photography.
Tony. ஆமா, நான் என்னன்னா அவரை பத்தி ரொம்ப பெருமையா கௌரி சொன்னாப்ல. படம் ஷூட்டிங் முடிச்சுட்டு வரும்போதெல்லாம் ஒவ்வொரு தடவையும் என்ன டைரக்டர் என்ன கேமராமேன் ரெண்டு பேரும் அவ்வளவு அற்புதமா ஒர்க் பண்றாங்கன்ட்டு. நாங்களும் சினிமாக்கள் தயாரிக்கிறோம்ல, நிறைய பேர்ட்ட படாத பாடுபடுறோம் வந்து பேசிட்டு இருக்கையில இப்ப சமீபத்துல ஒரு படம், அதுவும் வந்து யோகி பாபு சார் நடிக்கிற படம், அந்த படத்தையே வந்து பெப்சி சார்பில் வந்து நிறுத்திட்டாங்கன்னு தன்னுடைய ஆதங்கத்தை ரொம்ப ஆஹ் ஆர்ட் டைரக்டர் யூனியன்ல இருந்து வந்து நிறுத்திட்டாங்கன்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு. ஆனா இப்ப வந்து அது அவங்களுக்கு அதுக்கு ரைட்ஸ் இல்லை உண்மையிலேயே. என்னன்னா லேபர் கமிஷன், அதாவது தொழிலாளர் நல வாரியம் வந்து ஒருத்தரோட உழைக்கும் உரிமையை தடுக்க கூடாதுன்னு எப்பவும் சுற்றறிக்கை கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அப்படி தடுத்தாக்க அவங்க மேல நீங்க வழக்கு தொடுத்தா நிச்சயமா அவங்க மேல வந்து கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம அமைப்புகள் நிறைய இருக்கு. இப்ப அவர் வந்து சிறு முதலீட்டு தயாரிப்பாளர்கள் சங்கம்னு வச்சிருக்கிற மாதிரி நாங்களும் All India Film Chamber of Commerce சொல்லி ஒரு அமைப்பு வச்சிருக்கோம்.
எங்களுடைய அமைப்பு வந்து கார்பரேட் அஃபேர் மினிஸ்ட்ரியில வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடைய இதுல இருந்து பதிவாயிருக்கு. எங்களுக்கு ஆர்பிட்ரேஷன் கோர்ட், அதாவது நடுவர் நீதிமன்றத்துக்கு கவர்மெண்ட் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்மளுடைய நம்ம சார்பில் வந்து சொன்னா நமக்கு கோர்ட்லயே இடம் கொடுப்பாங்க. கோர்ட்லயே நமக்கு இடம் கொடுப்பாங்க. நாங்க அதை வந்து விசாரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வந்து இந்த இந்த மேடைக்கு என்ன கூப்பிட்டதுக்காக என்னால முடிஞ்ச உதவி ஏதாவது செய்யணும் அப்படின்னா நிச்சயமா இந்த படத்துக்கு வந்து அவங்களுடைய வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நேரடியா நாங்க வாங்கி அதை விற்க முடியாது. அதை வந்து செய்யறதுக்கு யார் யாரு எங்கெங்க வழி இருக்கோ அந்த வழிகளை நான் தம்பி கௌரிஷ் மூலமா அவங்களுக்கு காட்டுறேன். அதை எப்படி அணுகணும்னு நான் அவங்களுக்கு உதவுறேன். அப்படி ஒரு வாய்ப்பு வந்து இப்போதைக்கு உருவாயிருக்கு. என்னன்னா, ஆஹ் சிறு முதலீட்டு படங்களை வந்து எந்த ஓடிடிலையும் வாங்குறது இல்லை, எந்த தொலைக்காட்சிகளும் வாங்குறது இல்லை. அது எல்லாருக்குமே தெரியும். பர்டிகுலரா அண்ணன் anbuselvan அவர்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம வச்சிருக்கிற அமைப்பின் மூலமா ஒரு படம் எடுக்க வரக்கூடிய முதலீடு செய்யக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உதவணும். இப்போதைக்கு ரெண்டு கம்பெனி வந்திருக்காங்க. அந்த ரெண்டு கம்பெனியில ஒரு கம்பெனி கொச்சின்ல தான் இருக்கு, கேரளால தான் இருக்கு. அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நான் கௌரிஷ்ட கொடுக்குறேன். ப்ரொடியூசர் பிஜி ராமச்சந்திரன் அவர்கள் தானே? ஆஹ் நீங்க நேரடியா கொச்சியிலே அவங்கள நேரடியா கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய படத்தை அவங்களுக்கு காட்டுங்க. அந்த படம் அவங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா அந்த படத்தை அவங்க வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய படங்களை வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னால வந்து ஜி டிவியில வந்து ரொம்ப முக்கியமான பொறுப்புல இருந்த ஒருத்தர் வந்து இப்ப தனியா இந்தியா முழுவதுக்குமான ஒரு ஓடிடி சேனல் ஓபன் பண்ணி அவங்களும் படங்கள் வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய படங்கள் வாங்கியிருக்காங்க. உங்க படங்களை நீங்க நேரடியா அவங்களை அப்ரோச் பண்றதுக்கான வாய்ப்புகளை நான் உருவாக்கி கொடுக்குறேன். அவங்களோட நேரடியா நீங்க தொடர்பு வச்சுக்கிட்டு நேரடியா பேசி உங்க படத்தை அவங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பா படம் நல்லா இருந்துச்சுனாக்கா அவங்க வாங்குவாங்க. இந்த படம் மாபெரும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.